சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா என்று உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற விஷயம் ஒன்றை செவி கொடுத்து கேட்பாயா? இந்த மங்கள நாளின் விடியலில் உன் அப்பா உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரம் என் குழந்தை எதையும் நினைத்து வருந்திக் கொண்டிருக்காதே. வேண்டுமென்றே உனக்கு சோதனைகளை கொடுக்க ஒரு பெண் வந்து கொண்டிருக்கின்றாள். இவள் கொடுக்கக்கூடிய சோதனைகள் எல்லாமே நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பாதிப்பை உருவாக்கி கொடுத்துவிடும் என்று நினைத்து என் குழந்தை நீ பதற விடாமல் சாயப்பா என்ன சொல்ல வந்திருக்கிறேன் என்பதனை செவி கொடுத்து கேட்டு அதன் பிறகு நீயாக ஒரு முடிவுக்கு வர வேண்டும். என் அன்பு குழந்தையே, சுற்றி இருக்கின்ற எல்லா விஷயங்களும் நமக்கு எதிராகவே போய்கொண்டிருக்கிறது என்று சொல்லி நீ கலங்கி நின்றது எல்லாம் உனக்கு மறந்து விட்டதா? உனக்காக என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதையெல்லாம் ஒவ்வொரு முறையும் உனக்கென்று சொல்ல வந்திருக்கின்ற இந்த சாய்பாபாவின் பணி உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா மன நிறைவையும் உனக்காக சொல்லிக் கொடுக்கும். இந்த பொழுது உனக்கான நன்மைகளை இது எல்லாம் தேடி கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என்னவாகும் என்றும் ஏதுவாகும் என்றும் என் குழந்தை நீ கலங்கி தவித்தது எல்லாமும் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நீ சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். மனது உனக்காக எல்லா நிலைகளிலும் சரியாகத்தான் சில விஷயங்களை சொல்லித் தருகிறது என்றால் நீ அதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் எங்கெங்கோ உன்னுடைய கவனத்தை செலுத்தி கொண்டிருக்கின்றாய். எங்கெங்கோ உன்னுடைய எண்ணங்களை எல்லாம் நீ சிதறடித்துக் கொண்டிருக்கின்றாய். இத்தனை காலம் இத்தனை நேரமும் உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து நீ வருந்தியது எல்லாமும் போதும். இப்பொழுது உனக்கு நடக்கும் சில விஷயங்களை நீ என்னவென்று சற்று உன்னிப்பாக கவனிக்கத்தான் வேண்டும். யார் வருகிறார்கள், யார் உன்னை விட்டு செல்கிறார்கள், உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் நீ தெளிவாக கவனிக்க வேண்டிய நேரம் இது. இத்தனை நாளும் என் குழந்தை நீ பதறிய பதற்றங்கள் எல்லாம் போதும். இனி உனக்காக நான் கொண்டு வந்து சேர்க்கும் இந்த விஷயங்கள் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். காரணமில்லாமல் எதுவும் உன் வாழ்க்கையில் நடக்கவில்லை என்று சொல்கின்ற உன் அப்பா இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில காரணங்களையும் சொல்ல வந்திருக்கின்றேன். எதனால் நடந்தது உன் வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் ஒருவர் முன்னேறுகிறார் என்றவுடன் சுற்றி இருக்கின்ற மனிதர்களுடைய மனதில் அவை ஒவ்வொரு எண்ணங்களும் தேவையில்லாத விஷயங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறது. தேவையில்லாத பிரச்சனைகளையும் தேவையில்லாத சூழ்நிலைகளையும் அது அந்த இடத்தில் உருவாக்கி கொண்டிருக்கிறது. என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் நம்மால் சரியாக புரிந்து கொள்ள முடிவதில்லை. எதிர்பாராத பல விஷயங்கள் கூட இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் பொழுதெல்லாம் இந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனதிற்குள் நின்று பல கேள்விகளை கேட்கின்றது. நான் என்ன செய்தேன், எதனால் இப்படியெல்லாம் நடக்கின்றது, நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்படிப்பட்ட மனநிலையை நமக்கு கொடுக்கிறது, இவர்கள் ஏன் நம்மை மட்டுமே எப்பொழுதும் அவர்களின் கவனத்தில் எடுத்துக்கொள்கிறார்கள், எவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்தாலுமே நம்மை பற்றிய சிந்தனைகள் இவர்களுக்குள் இருப்பதற்கு என்ன காரணம் என்று எல்லாம் என் குழந்தை நீ யோசித்திருக்கிறாய் அல்லவா? இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்றும் ஏதுவென்றும் சரியாக புரிந்து கொண்டு என்ன நடக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு என்னானாலும் உனக்காக நான் வரக்கூடிய இந்த நேரத்தை நீ யோசித்துப்பார். இருக்கின்ற மனிதர்களுடைய சூழ்ச்சிகளை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இவர்கள் நினைப்பதும் உன் வாழ்க்கை நடத்துவதும் எப்பொழுதுமே உன் மீது இவர்கள் கொண்ட கங்கணத்தினால் மட்டுமே நடக்கிறது. உனக்கு ஒரு நல்லது நடந்து விடுமோ என்ற பதற்றம் என்ற பய உணர்வு இவர்களுக்குள் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கிறது. உனக்கு நடத்தக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் இந்த அப்பா பார்த்து உனக்கு செய்து கொண்டிருக்கும் இந்த நேரம் நீ எதற்காகவும் நிச்சயமாக நடக்கும் விஷயங்கள் உனக்கு நல்லதைத்தான் எடுத்துச் சொல்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே எதிர்பாராத நின்று இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற விஷயங்களை எல்லாம் பெற்றுக்கொள்ள விடு முடிவு செய்யும் பொழுது சுற்றி இருக்கின்றவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் நம்மை மனதளவில் பதற்றமடைய செய்து விடுகின்றது. ஓரிடத்தில் நமக்கு கஷ்டம், பிரச்சனை, வேதனைகள், சோதனைகள் என்று சொல்லி அந்த இடத்தில் விட்டு வெளியே இன்னொரு இடத்தை தேடி சென்றோமானால் இந்த இடத்தில் நடந்த பிரச்சனையை விட அதிகமான பிரச்சனை அந்த இடத்தில் நடக்கிறது. இங்கு கிடைத்த கஷ்டத்தை விட அதிகமான கஷ்டத்தை அங்கு இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கிறது. இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு கஷ்டங்களும் ஒவ்வொரு வேதனைகளும் சோதனைகளும் என்று ஒவ்வொன்றையும் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தியிருக்கும் பொழுது இதையெல்லாம் நினைத்து என் குழந்தை இனியும் நீ கலங்க வேண்டாம். இதையெல்லாம் யோசித்து இனியும் என் குழந்தை நீ பதறிக்கொண்டிருக்க வேண்டாம். உனக்காகத்தானே அப்பா வந்திருக்கின்றேன். ஒரு பிரச்சனை மீண்டும் மீண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து உன்னை பாடாய்படுத்துகிறது என்றால் அந்த பிரச்சனைகளுக்கான முடிவை நாம் தீர்வை பெற வேண்டும். இல்லை என்றால் மேலும் மேலும் இது காயங்களையும் கண்ணீரை வரவழைத்து கொண்டே இருக்கும். அதாவது இந்த நேரம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நீ செல்கின்ற இடங்களில் எல்லாம் உனக்கு ஒரு துன்பமோ ஒரு காயமோ கிடைக்கிறது என்றால் நீ முதலில் மாற்ற வேண்டியது இடத்தை அல்ல, அந்த இடத்தில் இருக்கின்ற மனிதர்களுக்கு தகுந்தவாறு உன்னுடைய மனநிலையை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். யாருமே ஒருவர் நன்றாக இருப்பதை பார்த்து நிச்சயமாக மகிழ்ச்சி அடையப் போவதில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் இப்பொழுது அவரவர் மனநிலைக்கு தகுந்தவாறு நீ உன்னை மாற்றிக்கொள்வாய். அவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் ஒரு பொழுதும் வந்துவிட வேண்டாம். அவரவர் எண்ணங்களுக்கு தகுந்தாற் போல உன்னை நீ மாற்றிக்கொள்ளும் பொழுது தான் அவர்கள் செய்கின்ற தவறு என்னவென்று அவர்களுக்கு புரிய வரும். இந்த வாழ்க்கையில் தேவையில்லாத உன்னை தேடி தேடி வந்து இந்த மனிதர்கள் கொடுக்கின்ற எல்லா பிரச்சனைகளும் நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மிகப்பெரிய முடிவினை கொண்டு வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இவர்கள் உன்னை வேதனைக்கும் சோதனைக்கும் ஆளாக்குவதை தானே அவர்களின் மிகப்பெரிய வேலையாக வைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இதை எல்லாமே என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நடக்கும் விஷயங்கள் எல்லாமே நிச்சயமாக உனக்கு நல்லதை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. இவர்களை பற்றி புரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைக்கின்ற வாய்ப்பை நீ ஒரு நாளும் விட்டுவிடாதே. இவர்கள் யார் என்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் யார் என்பதனை நீ நிச்சயமாக உணர முயற்சி செய்ய வேண்டும். எப்பொழுதுமே எல்லோரும் பேசுகின்ற வார்த்தைகளை கேட்டு அவர்களை நல்லவர்கள் என்று நீ நம்பிவிடக்கூடாது. உன்னோடு நடந்தது என்பதும் ஏது நடந்தது என்பதையும் என் குழந்தை நீ சரிவர புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. காலம் ஒவ்வொரு நிலைக்கும் உனக்கான பதிலை உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதுமல்லவா? இந்த நேரம் உனக்கு என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை எல்லாம் நினைத்து என் குழந்தை நீ கலங்கி கொண்டிருக்காதே. இந்த சாயப்பா சொல்வது உனக்கு புரிகிறதல்லவா? யாரோ ஒருவர் அவர்களின் உணர்ச்சிகளினால் உனக்கு ஒரு சோதனை கொடுக்கிறார் என்பதற்காக அந்த சோதனையை நீயும் அப்படியே ஏற்றுக்கொள்ளக் கூடாதல்லவா? அந்த வேதனைகளை அப்படியே நீயும் உனக்கானது என்று நினைத்து விடக்கூடாதல்லவா? மனிதனின் மனம் நொடிக்கு நொடி மாறக்கூடியது. அடுத்த நொடி அவர்களுடைய எண்ணங்கள் மாறிவிடும். அடுத்த நொடி இவர்களுடைய சிந்தனைகள் எல்லாம் மாறிவிடும். அப்படி மாறும் பொழுது அவர்கள் எதுவுமே நடக்காதது போல் உன்னிடத்தில் பேசுகின்ற ஒரு சூழ்நிலையும் நிச்சயமாக வரலாம் அல்லவா? அதனால்தான் அப்பா சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், இன்னொருவர் பேசுகிறார்கள், இன்னொருவரின் வார்த்தைகள் உன் மனதை வேதனைப்படுத்துகிறது என்பதற்காக எதற்குமே என் குழந்தை நீ வருந்தி நிற்காதே. உனக்காக நான் வருவதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி நான் வருவதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பா உனக்கு சொல்லித்தரும் இந்த பாடங்களை நீ நிச்சயமாக கேட்டு உணர்ந்தாயானால் எந்த இடத்திலும் இருக்காமல் நீ மாறிக்கொண்டிருக்க மாட்டாய். சில சமயங்களில் அப்பாவை உன்னிடம் சொல்வேன், இது உனக்கான இடம் இல்லை, இந்த இடத்தை விட்டு நீ வெளியேற வேண்டும் என்று. இந்த இடத்தை விட்டு நீ வெளியே செல்ல வேண்டும் என்றால் சாயப்பா உன்னிடத்தில் சில நேரங்களில் சொல்லி இருக்கிறேன். அப்படியானால் அதற்கு என்ன காரணமாக இருந்திருக்க முடியும் தெரியுமா? ஓர் இடத்திலிருந்து உன் நிம்மதியை தொலைத்து, உன்னுடைய சந்தோஷத்தை தொலைத்து, மன நிம்மதியை இழந்து இழந்து வாழ்க்கையை வெறுத்து வெறுத்து நின்று கொண்டிருப்பாய். அதற்கு மேல் ஒரு அடி கூட உன்னால் எடுத்து வைக்க முடியாது. அப்படிப்பட்ட நிலையில் நீ இருக்கும் பொழுது சாயப்பா சொல்வேன், இந்த இடம் உனக்கானது அல்ல, நீ கிளம்ப வேண்டும் என்று. ஆனால் தேவையற்ற மனிதர்கள் வேண்டுமென்றே உருவாக்குகின்ற துன்பங்களுக்காக, அவர்கள் வேண்டுமென்றே உனக்கு கொடுக்கின்ற பிரச்சனைகளுக்காக அந்த இடத்தை விட்டு நீ நகர்ந்து சென்று கொண்டே இருக்க வேண்டும் என்று ஒரு நாளும் நினைக்காதே. இனிமேலும் இதை புரிந்து கொள்ள உன்னால் முடியவில்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய கஷ்டங்களை நிச்சயமாக எப்பொழுதுமே உன்னால் எதிர்கொள்ள முடியாமல் போய்விடும் என்பதனை மறந்து விடாதே. காலம் அத்தனைக்குமான பதிலை நிச்சயமாக வைத்து கொண்டிருப்பது போலத்தான் உனக்கான நேரத்தையும் அது உருவாக்கி கொண்டிருக்கிறது என்பதனை மறக்காதே.
இது போன்ற மனிதர்கள் இங்கு இருப்பார்கள் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நீ இருக்கின்ற கூண்டுக்குள் இருப்பதுதான் உலகம் என்று நம்பிக்கொண்டிருக்கின்றன. ஆனால் வெளியில் ஒவ்வொரு மனிதர்களும் எப்படிப்பட்ட எண்ணங்களோடும் இப்படிப்பட்ட சிந்தனைகளோடும் சுற்றித் திரிகிறார்கள் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். முழுக்க முழுக்க இவர்களுடைய எண்ணங்கள் மற்றவர்களின் வாழ்க்கையின் மீது எப்படி இருக்கிறது, மற்றவர்களை அழிக்க இவர்களின் எண்ணம் எப்படியெல்லாம் துணிகிறது என்பதனையெல்லாம் என் குழந்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெண்ணானவள் இது போன்ற ஒரு விஷயத்தை நடத்துகிறாள். அவள் பேசுகின்ற வார்த்தைகள் உன்னுடைய மனதை அதிகமாக பாதிக்கும். என்ன இது நமக்கு இப்படி நடக்கிறதே என்று சொல்லி இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அதிகமாக உனக்கு வேதனைகளை தந்துவிடும். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கென்று ஒவ்வொன்றையும் உருவாக்கி தரும். இந்த நேரங்களை என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாது. சாயப்பா இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு, இந்த அப்பா நான் இருக்கிறேன் என்பதனை உணர்ந்து கொண்டு என் குழந்தை மேலும் மேலும் எந்த விஷயங்களையும் எந்த ஒரு தவறுகளையும் இந்த வாழ்க்கை நீ செய்யாமல் இருந்துவிட்டாலே அது போதும். இனி உனக்காக நான் வரக்கூடிய இந்த காலங்கள் உனக்கு எல்லாவற்றையும் தெளிவாக உணர்த்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒவ்வொரு பொழுதையும் எதிர்பார்த்து நிற்பார்கள். ஒருவருக்கு வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுக்க அவர் அதற்கான தருணத்தை இவர்கள் எதிர்பார்த்து காத்து நிற்பார்கள். அதனால் இதையெல்லாம் நினைத்து மனம் உடையாதே. இது போன்ற விஷயங்களை எல்லாம் சந்திக்கிறோம் என்று சொல்லி என் குழந்தை நீ கலக்கமடையாதே. நடப்பதையெல்லாம் நமக்குத்தான் என்று உணர்ந்து சாய்பாபாவின் அருளாசிகளோடு நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதுதான் உன் அப்பாவின் எண்ணமும் கூட. இத்தனை காலமும் உன்னை சூழ்ந்து நின்ற இந்த பிரச்சனைகளினால் நீ இழந்தது எல்லாமும் போதும். இனி உனக்கு நடப்பது எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பவரை நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி வரும் இந்த மாற்றங்களை நீ கண்டு கொள்ள தயாராக யாரும் இல்லை, எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்காதே. உனக்காக நடக்கும் விஷயங்கள் உன்னை ஆச்சரியப்படுத்தும் விஷயங்கள் உன் வாழ்க்கையில் இருக்கிறது. ஒரு பெண் உனக்கு என்ன கொடுக்கிறாள், ஏது கொடுக்கிறாள் என்பதையெல்லாம் எண்ணி இனி என் குழந்தை ஒரு பொழுதும் கலங்கி கொண்டிருக்காதே. உன்னை தேடி வரும் நேரங்களை நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் இந்த அப்பா உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் நீ நிச்சயமான ஒரு புரிதலை கொண்டு மீண்டு வர போகிறாய் என்பதனை மறக்காதே. எதை சொன்னாலும் எதை நடத்தினாலும் நீ நீயாக இருந்து இந்த வாழ்க்கை உனதாக உண்மைகளை பெற்றுக்கொண்டு சர்வ நிச்சயமான ச சந்தோஷத்தோடு வாழ வேண்டும் என்பதனை புரிந்து நான் உடன் இருக்கும் பொழுது உனக்கு எல்லா வெற்றிகளும் சரியாகவே கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. இந்த அப்பாவுடன் இருந்து உன்னை வாழ வைக்கும் இந்த நேரம் எதையுமே நினைத்து என் குழந்தை நீ வருந்தி கொண்டிருக்காதே. சரியாகவே உன்னை தேடி வரும் இந்த விஷயங்கள் இனி அடுத்தடுத்த நிலைகளில் உன் வாழ்க்கை உனக்கு அடையாளப்படுத்தும். ஒரு பெண்ணினுடைய சூழ்ச்சி உன்னுடைய மனதை காயப்படுத்தும், பல முயற்சிகளில் இறங்கும். ஆனால் அந்த நேரத்தில் நீ தெளிவாக இருக்க வேண்டும். இவர்களால் உன்னை காயப்படுத்த முடியாது என்ற நிலையை நீ நிச்சயமாக உருவாக்க வேண்டும். உன்னை தேடி வரும் இந்த விஷயங்களை எல்லாம் முதலில் நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். உன்னுடைய சந்தோஷம்தான் இவர்களுக்கு மிகப்பெரிய வேதனையை கொடுக்க போகிறது. இவர்களை பழிவாங்க நீ செய்யக்கூடிய விஷயம் அதுதானே. இவர்களை எல்லாம் இந்த வாழ்க்கை நீ நிச்சயமாக நல்லபடியாக வாழச் சொல்ல உனக்கான நேரங்களை எல்லாம் என்னவென்று உணர்த்திவிட ஒவ்வொரு பொழுதும் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதை நீ கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொள்வாய்.
ஆசைப்பட்ட நிலையில் நமக்கு இந்த வாழ்க்கை எதற்காக என்று நீ ஏங்கு. ஏங்கிய காலம் இனி உனக்கு எல்லாம் நல்லபடியாகவே நடக்கப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கை இனி ஒவ்வொன்றும் சந்தோஷமாகவும் அற்புதமாகவும் நடக்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.